ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு பிரியாணி. எந்த ஜில்லாவுக்கு போனாலும் இவங்க வீட்டில் செய்கிற பிரியாணி மாதிரி இல்லைப்பா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிற மாதிரி பிரியாணி செய்யணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய பிரியாணி மசாலா கம கமன்னு நல்ல வாசனையாக காரசாரமாக இருக்கணும். கம கமன்னு பிரியாணி மசாலா பண்ணுறதுக்கு நான் சேர்க்கக்கூடிய இந்த பொருளை சேர்த்து அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் சொல்லுங்கள் உங்கள் பிரியாணி எப்படி இருந்தது அப்படின்னு. நூறு கிராம் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். இந்த பட்டை வந்துட்டு சிலோன் பட்டை, ஸ்ரீலங்கா பட்டைன்னு கேட்டு பாருங்களேன் கடையில். அந்த பட்டை வந்து நல்லா வாசனையாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக நல்லா மொத்தமாக இருக்கும். அந்த மாதிரி பட்டையாக வாங்குங்க. சில பட்டைகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரேட் வந்து கம்மியாக இருக்கும். நார்மலாக நம்ம மரத்தில் பட்டை உளிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பட்டையில் வந்துட்டு நம்மளுக்கு நல்ல வாசனை கிடைக்காது. நூறு கிராம் பட்டை, இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு லவங்கம், கிராம்பு பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெள்ளை மிளகு. இந்த மிளகு வந்து ரொம்ப காரசாரமாக இருக்கும், நல்ல வாசனை கொடுக்கும். இதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இருபது மிளகு மட்டும் சேர்த்துங்க. ஏன்னா நல்ல காரசாரமாகவும் இருக்கும். அதனால் சும்மா ஒரு இருபது மிளகு, ஒரு இருபது போல் கருப்பு மிளகு, நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மிளகு சேர்த்துக்கோங்க. ஸ்டார் ஆனிஸு, இந்த நட்சத்திர வடிவில் இருக்கும் இல்லைங்களா பிரியாணிக்கு சேர்த்துற பொருள், அது பெரிய ஏலக்கான்னு சொல்லுவாங்க. அந்த ஏலக்காய் ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பிரியாணி தழை சேர்த்துருக்கேன். ஏலக்காவும் சின்ன ஏலக்காய் இருக்குது இல்லைங்களா, நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஏலக்காய், அது ஒரு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கலாம். இதோட அளவை வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் டீட்டெயிலாக கொடுக்குறேன். நீங்கள் எவ்வளோ பிரியாணி மசாலா அரைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி நீங்கள் பிரியாணி மசாலாவுக்கு சாமான் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் பண்ணும்போது இரநூறு கிராம்லேருந்து இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் பிரியாணி மசாலா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரியாணி மசாலாவையே நீங்கள் பிரியாணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அசைவ வகைகள் பண்ணுறீங்க, மட்டனுக்கெல்லாம் செய்கிறீங்க, சிக்கன் குழம்புக்கெல்லாம் செய்கிறீங்கன்னா சும்மா இது அஞ்சு கிராம் கூட இல்லைங்க, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், அவ்வளோ செம்மையாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த இரநூறு கிராம் பிரியாணி மசாலா நான் இப்போ அரைக்கிறேன் இல்லைங்களா, இது எனக்கு நாலஞ்சு மாதத்துக்கு தாராளமாக வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சிலேயே நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா நாலஞ்சு மாதத்துக்கு தாராளமாக வரும். பிரியாணிக்கு நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கும். அதே போல் இந்த பிரியாணி அரைக்கும் போது ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஜாதிக்காய் பவுடர், ஜாதிக்காய் நட்மேக் அப்படின்னு சொல்ல இல்லைங்களா, அந்த பவுடரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் சொல்லுங்கள் உங்கள் வீட்டு பிரியாணி எப்படி இருந்ததுன்னு. வெள்ளை மிளகு, ஜாதிக்காய், நட்மெக்குன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இது எல்லாமே நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். ஹெர்பல் ஷாப்லேயே கேட்டு பாருங்கள். ஜாதிக்காயை பவுடர் ஃபார்ம்லேயும் விற்கிறாங்க. அந்த மாதிரி பவுடராக கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும், காரசாரமாக சூப்பரான பிரியாணி பண்ணலாம். Okay friends, bye, take care.